ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பாகிஸ்தான் ஒன்றும் அவ்வளோ பெரிய அணிலாம் கிடையாதுங்க. இந்த வெற்றியை நாங்கள் ஒன்றும் பெருசாக எடுத்துக்கல. எங்களோட டார்கெட் எல்லாமே சாம்பியன் ட்ராஃபியை வின் பண்ணுறது தான் அப்படின்னு சொல்லிட்டு சதம் அடிச்சதுக்கு அப்புறம் போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் விராட் கோலி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அணி குறித்தும் எங்கள் வெற்றிக்கு இதுதான் காரணம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, விராட் கோலி அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தான் ஒன்றும் அவ்வளோ பெரிய அணிலாம் கிடையாதுங்க. கண்டிப்பாக நாங்கள் எங்களோட நோக்கம் எல்லாமே சாம்பியன் ட்ராஃபி கோப்பையை எங்கள் நாட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும். அது மட்டும் இல்லாமல் நான் சதம் அடித்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நிறைய பேர் என்னை ஃபார்ம் அவுட்டு ஃபார்ம் இன்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் நான் காதில் வாங்கிக்க மாட்டேன். என்னோட நோக்கம் எல்லாமே இந்திய அணி எப்படி வெற்றி செய்யணும், இந்திய அணிக்கோசம் நான் எப்படி உதவணும், அது மட்டும் தான் நான் யோசிப்பேன். இந்த வெற்றி கிடைச்சது எங்களுக்கு ஓகே. அடுத்த நியூசிலாந்து எதிர்க்கு ஒரு வாரம் கேப் இருக்குது. கண்டிப்பாக அதுக்குள்ளே நாங்கள் நல்ல ஒரு மைண்ட் செட்டோட நல்ல ஃப்ரீ மைண்டோட வருவோம். இந்த ஓய்வு எங்களுக்கு தேவையானது. அதனால் கண்டிப்பாக இந்த வாட்டி சாம்பியன் ட்ராஃபி நாங்கள் மிஸ் பண்ணுறதா இல்லை. எங்கள் அணி ஸ்பின்னர்களும் சரி ஃபீல்டர்ஸ் எல்லாமே அற்புதமாக இருக்காங்க. இது போன்ற அணி இருந்தால் கண்டிப்பாக கோப்பை வெல்றதுக்கான தகுதி எங்களுக்கு எல்லாமே இருக்குது. பாகிஸ்தானை வெற்றி பெற்றது மட்டும் நீங்கள் பெருசாக கொண்டாடாதீங்க. நாங்கள் சாம்பியன் ட்ராஃபி கோப்பையை இந்திய நாட்டுக்கு எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கான்ஃபிடண்ட்டாக பேசியிருக்காருங்க விராட் கோலி. ஏன்னா அவர் சொல்கிறது 100% கரெக்டுங்க. ஏன்னா இந்த பாகிஸ்தான் ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம்னு சொல்லிட்டு கொண்டாடுறதை விட சாம்பியன் ட்ராஃபி எடுத்துகிட்டு வரும்போது ஒரு செலப்ரேஷன் பண்ணோம். அதுதாங்க நம்ம இந்திய அணி வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா ஒரு சாம்பியன் ட்ராஃபி கடைசியாக ஒரு 2013 தோனி அடிச்சு கொடுத்தது. ஒரு 12 வருஷமாக கோப்பையை நம்ம வெல்ல முடியல. அது நடுவில் ஒரு வாட்டி தான் நடந்துச்சு. ஓகே, அதுவும் நம்ம ஃபைனலில் போய் பாகிஸ்தானுக்கு விட்டோம். அதுக்கு ரிவெஞ்ச் வாங்குற விதமாக இந்த வாட்டி வீழ்த்தியாச்சு. கண்டிப்பாக கோப்பையை மட்டும் வென்றுட்டா போதும். அந்த செமி ஃபைனல் போகும்போது இந்த ஆஸ்திரேலியாக்காரன் மட்டும் கொஞ்சம் வராமல் தான் நல்லா இருக்குங்க. அவன் தான் நம்மளுக்கு எங்கே போனாலும் ஒரு தொல்லையாக வந்து நிற்கிறான். பட் ஆஸ்திரேலியா வரலன்னா கொஞ்சம் சந்தோஷங்க. வேறு இங்கிலாண்டு, வேறு யார், சவுத் ஆஃப்ரிக்கா எது வந்தாலும் ஆடலாங்க. இந்த ஆஸ்திரேலியானா மட்டும்தான் கொஞ்சம் இதுவாக இருக்குது. பார்க்கலாம், இன்னொரு இந்த வாரத்தில் தெரிஞ்சுங்க யார் யார் செமிஃபைனல் குவாலிஃபைட் ஆகிடுவாங்க அது சொல்லிட்டு டீட்டெயில் கண்டிப்பாக இந்த வாரத்துக்குள்ளே தெரிஞ்சிடும், பார்க்கலாம். பட் நம்ம பங்காளியான பாகிஸ்தான் நினச்சா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம குரூப்பில் பார்த்தீங்கன்னா நியூசிலாண்டு, பாகிஸ்தான், இந்த நம்ம பங்களாதேஷ் இருக்கும். சரி, இந்த குரூப்பில் பாகிஸ்தான் இந்தியா தான் குவாலிஃபைட் ஆகும்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. நியூசிலாந்து பக்கம் சப்போர்ட் இருந்துச்சு, இல்லை இல்லை. பட் மேக்ஸிமம் இந்த ரெண்டு டீம் குவாலிஃபைடுன்னு பார்த்தா முதல் அணியாக வெளியே போயிருக்காங்க நத்தர டீமான பாகிஸ்தான். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. விடுங்க, என்ன பண்ணுறது, கம் பேக் சூன். நல்ல ஒரு டீமை எடுத்துகிட்டு வந்தால் மட்டும்தான் முடியும். நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி இந்த வாட்டி செமிஃபைனலில் கிட்டத்தட்ட குவாலிஃபைட் ஆன மாதிரி தான். உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்தியா பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி கோப்பை வெல்லுமா வெல்லாதான், உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.